Hello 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 hello. தலைவர் கொஞ்சம் வழிவிடுங்க. தலைவர் இப்போது இரண்டாம் புரட்சியாளர் அவர்கள் புரட்சியாளருக்கு மாலை அணிவிக்க இருக்கிறார். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். தலைவர் திருமா, தலைவர் திருமா. தலித்துகளின் தலைநிமிர்வு, தலித்துகளின் தலைநிமிர்வு. வாழும் புரட்சியாளர், வாழும் புரட்சியாளர், வாழும் புரட்சியாளர். நம்முடைய பொது உடைமையின் தலைவர் அவர்கள் தற்போது புரட்சியாளர் சிலைக்கு மாலை அணிவிக்க இருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் 2 நிமிடமாறு உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பார்ந்த கூத்தக்குடி கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு சொந்தங்களே, இந்த கிராமத்தை சார்ந்த கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி மதியழகன் அவர்களே, மறைந்த பொன் வேல்முருகன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் அம்பேத்கர் அவர்களே, மறைந்த தோழர் அம்பேத்கர் அவர்களே, மற்றும் நமது இயக்கத்தின் முன்னோடிகளே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காதணி விழா நிகழ்வு ஒன்றுக்கு வருகை தந்த சூழலில் கூத்தக்குடியில் 62 அடி உயர கம்பத்தில் சிறுத்தைகளின் கொடியை ஏற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு அளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். அடுத்தடுத்து இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்க வேண்டும். இரவோடு இரவாக சென்னைக்கு போய் சேர வேண்டும். ஆகவே உங்களிடையே நீண்ட நேரம் உரையாற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டாலும் நேரம் அதற்கு இடம் தரவில்லை. வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி பெண்கள் மட்டும் பங்கேற்கிற மாநாடு ஒன்றை நாம் நடத்துகிறோம். இந்த கிராமத்திலிருந்து 1000 பெண்கள் மாநாட்டுக்கு வருவதாக மதியழகன் உறுதியளித்திருக்கிறார். 1000 பேருக்கும் மதியழகன் யூனிஃபார்ம், நீல சேலை, சிவப்பு சட்டை ஏற்பாடு செய்து அவர்களை அழைத்து வர வேண்டும். நீலம் சிவப்பு சாரி பிளவுஸ், நம்முடைய கொடி வண்ணத்திலே நீல சேலையும் கொடியில் இருக்கிற சிவப்பு வண்ணத்திலே ரவிக்கையும் பெண்கள் அணிந்து கொண்டு இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும். கூத்தக்குடியிலிருந்து எவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்று நான் கட்டாயம் பார்ப்பேன். ஆகவே அந்த ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அருமை குழந்தைக்கு, அழகிய பெண் குழந்தைக்கு செல்வநாதன் அஞ்சலை ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு அறிவு அமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அம்பேத்கர் சிலை அருகே அறிவின் சிகரம் அம்பேத்கரின் நினைவாக அறிவமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். அறிவமுதன்.
வழி விடுங்க, தலைவருக்கு வழி விடுங்க. தலைவர் அவர்கள் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். நம்முடைய தேசிய கொடியை ஏற்றிவிட்டு புரட்சியாளருக்கு மாலை அணிவித்து சிறப்புரையை ஆற்றி மாநாடு விளக்கத்தை கொடுத்து நம்மை விட்டு அடுத்தடுத்த நிகழ்வுகளை சந்திக்க இருக்க அன்பு தலைவர் எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்.